வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் வாஸ்து பிளான் வாஸ்து என் பரமசிவம். இன்றைக்கி வாஸ்து தகவலாக நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஒரு வீடு கட்டிடுறோம், அங்கேருந்து வீட்டிலிருந்து போகிற கழிவு நீர் வந்து எங்கே விடுறது அப்படின்னு கேட்குறாங்க. அதை நீங்கள் எந்த மூலையில் விடுறதுனாலும் எந்த ஒரு பிரச்சனையும் ஆக போகிறது இல்லை. ஏன்னா தேங்குற மாதிரியான அமைப்புகளை ஏற்படுத்துகிற கழிவு நீர் தான் வந்து கொசுக்கள் மூலமாக நமக்கு வியாதியை ஏற்படுத்தும், வேறு விதமான வியாதிகளை நமக்கு கொண்டு வருது. மற்றபடி தேங்காத வரையில் அமைச்சுக்கிட்டிங்கன்னா அந்த கழிவுநீர் எந்த திசையில் வேணால் வச்சுக்கலாம். நீங்கள் சோக்பெட் முறையில் அமைச்சுக்கிட்டிங்கன்னா இன்னமும் சிறப்பாக இருக்கும். அதாவது ரிங்கு அமைப்பில் போட்டு அதில் ஓடக்கல் கருங்கல் அப்படின்னு போட்டு ரிங்கு வரைக்குமே க்ளோஸ் பண்ணி அதில் நீங்கள் தண்ணி விட ஆரம்பிச்சிங்கன்னா எந்த வகையிலும் தேங்க போகிறதில்ல. அதை எந்த திசையில் அமைச்சாலும் தவறு ஏற்படுத்த போகிறது இல்லை. அது மாறாக நீங்கள் அதை குழி அமைப்பில் கொடுத்து அதில் கொண்டு போய் தண்ணி தேங்க விட்டிங்கன்னா தான் தேவையில்லாத திசையில் அந்த அமைப்பு இருந்துச்சுன்னா அது தவறான விளைவை ஏற்படுத்துமே தவிர்த்து, மாற இந்த சோக்பிட்டு அமைப்புகளை ஏற்படுத்திக்கிட்டிங்கன்னா அதை எந்த திசையில் வேணால் போட்டுக்கலாம். தென்மேற்கு மூலையில் கூட சோக்பிட் போட்டு கல்லை ஃபுல்லாக போட்டு க்ளோஸ் பண்ணி நீங்கள் அதை தண்ணி விடலாம், தவறு எதுவும் வராது. ஏன்னா நம்ம இருக்கிற இடத்துல சுத்தமாக இருக்கணும் அப்படிங்கிறதான் இதுக்கு கான்செப்ட். மீண்டும் வேறொரு வாஸ்து தகவலோடு உங்களை சந்திக்கும் வரை வாஸ்து பிளான் வாஸ்து என் பரமசிவம். நன்றி, வணக்கம்.